நடிகை பவித்ரா பகல் நிலவு, சரவணன் மீனாட்சி, ராஜாராணி போன்ற சீரியல்களில் இதுக்கு முன்னாடி நடிச்சிருந்தாலும் அவங்க தற்போது நடிச்சுக்கிட்டு இருக்கும் Eeramana Rojave சீரியலில் வரும் மலர் கதாபாத்திரம் மூலமாக தான் மக்கள் மத்தியில் பிரபலமானாங்க. ஜனவரி 30ஆம் தேதி பிறந்த இவங்களுடைய பிறந்த நாளை நேற்று Eeramana Rojave Serial ஷூட்டிங் ஸ்பாட்டில் செலிப்ரேட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த வீடியோ உங்களுக்காக.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் உனக்கு. பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நாளைக்கு தானே பிறந்த நாள்?
சார், நம்ம எப்படி அட்வான்ஸா பிளான் பண்றதா எபிசோட் அந்த மாதிரி சார். வெர்டிகலா எடுங்க, வெர்டிகலா எடுங்க. பக்கத்துல வாங்க. ஏய், யார் லைட் ஆஃப் பண்ணு? அப்பா எங்க? அப்பா எங்க?
வீடியோ தான் எடுத்தது ஃபுல்லா.
அப்பா எங்க?
நடிகை பவித்ராவுக்கு உங்களுடைய பிறந்தநாள் வாழ்த்தையும் இந்த சீரியல் பற்றின கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.